இங்கே வந்து எல்லாம் என்ன இயல்கிட்டு இருக்குல்ல. நீங்கள் சிவசபை பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற போறையில நவகிரகங்களை முருகப்பெருமான் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லியிருந்தார். நவகிரகங்களும் என்ன பண்ணுதுன்னா நல்ல விஷயங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருது, கெட்ட விஷயங்கள் வேண்டாம், இவன் பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற வேண்டான்னு தள்ளி நின்றுது. எல்லாம் படு உச்சி நேரம், அந்த நேரம், இந்த பஞ்சபட்சி நேரம், அது எல்லாமே நல்லவங்க செய்ததுக்கு சித்தர்கள் முன்னாடி கேள்விப்பட்டிருப்பிய. இதெல்லாம் இதுக்கு இதுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். சித்தர்களை நவகிரகங்கள் ஒன்றுமே செய்யாது, சித்தர்களிடம் கிரகங்கள் வேலை பார்க்காதுன்னு நாங்கள் இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையிலேயே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ சித்தர்கள் என்ன அப்படி ஆற்றல் உள்ளவர்களா, அவங்கள நவகிரகங்களே ஒன்றும் செய்யணும். அப்போ நம்ம மக்கள் நவகிரகங்களை பார்த்தா தான் பயம் அப்போ நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்ட நிலமை இப்போ வந்து நம்மளே உணர்ந்தோமா? எல்லோரும் சீடர்கள் எல்லாம் உணர்ந்தாங்க, ஜாதகம் எங்கே கிடக்குன்னு தெரியாமல் உணர்ந்தாங்க. நீ பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில் நாங்கள் வந்து எங்கே இங்கே நடந்தது முதல்ல எல்லாம் அது அது என்ன பார்ப்போம், எல்லா விஷயங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் பயணிக்கும்போது. அப்போ வந்து ஒன்றும் தெரியாது, இந்த ஓரையில் எடுக்கக்கூடாது, ஓரையெல்லாம் பார்ப்போம், ஓரையெல்லாம் பார்த்து தான் அந்த ஏடெல்லாம் திறப்பாங்க, ஏடு படிக்குது அவங்க. அப்போ வந்து இந்த ஓரையில் திறக்கக்கூடாது, அந்த ஓரையில் திறக்கக்கூடாதுன்னு எழுதி வச்சுருந்தோம் நாங்கள். இப்போ ஆதிகையிலாய சிவசூட்சமா நூல் வந்த பிறகு அப்போ என்ன பேசிட்டு வந்தோம். அங்கேருந்து வரையில் யமகண்டம் வந்துருச்சு, என்ன இப்போ நூல் திறக்க வேண்டாம்னு வந்தோம். யமதர்மம் வந்துட்டார், வந்து கூப்பிடாமலே வந்துட்டார். வந்து நான் வந்து உங்களை என்னையா செய்ய போகிறேன், உங்களை என்னையா செய்ய முடியும் என்னையால், ஏன் வந்தால் நல்லதான் செய்ய போகிறோம், என்னைய கண்டு எதுக்கா பயப்படுதியா அப்படின்ட்டு அவர் வந்து ஆற்றலை ஆற்றின ஆசை இன்னும் இருக்குது, எங்கேயோ பின்னாடி இருக்குது, பதிவு சாதன நிலைகளில் இருக்குது. நீ நான் உ உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டேன், என் நேரத்தை வந்து நீங்கள் நல்ல நேரமாகவே பயன்படுத்திக்கோங்கன்ட்டு அவர் வேணாலும் இப்போ கடைசியில் கவரையே கொடுத்துட்டு அங்கே தவத்தில் உட்காந்துருக்காராம். எங்கே கொடிமரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. என்ன இப்படி விஷயங்கள் சபையில் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இறைவழி போகிறவங்க தான் சித்தர்கள். அப்போ சித்த நிலை சித்த வழி போகிறவங்கள என்ன செய்யும் கிரகங்கள்? ஒன்றுமே செய்யாது, எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டது கிரகங்கள். அது நம்ம ஏதோ கிரகங்கள் நவகிரகங்களை வந்து வேறு யாராச்சும் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி விலக்கி வச்சிருவேன் ஒதுக்கி வச்சிருவேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? அப்படி முக்கியமான ஆட்கள்லாம் அதுக்குள்ளே இருக்காங்க. நவ கிரகத்துக்குள்ளே யாரனாலும் விட விடமாட்டோம்னு விரட்டிட்டு போனவங்களாம் இருக்காங்க. ஆனால் சிவசபை சொல்ல முடியுது அப்படின்னா அதுக்குள்ளே ஆற்றல் எவ்வளவுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சிவசபை வழி வர்றவங்க பயப்பட வேண்டாம், நவ கோள்களை பார்த்து முழு சரணாகதி கண்டவங்க, எங்கேயாச்சும் வேற்று மாற்று இருக்கிறவங்க அதுக்குள்ளே போய் பூந்துடும். வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறவங்க எங்கடா கடவுள் பேசினான் அப்படின்னு நினச்சேன்னா உங்கள் அப்போமே உங்களுக்குள்ளே வந்துருச்சின்னு அர்த்தம்.
அவன் இங்கே நடக்குமா, இங்கே போனால் வண்டானத்துக்கு போனால் எல்லாம் நடந்துருமான்னா உட்காந்துட்டாங்க. யாரோ வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. நம்ம பார்க்காத இடமா காசி ராமேஸ்வரம் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன் எல்லாம் எல்லா நாடிகளையும் எடுத்து பரிகாரங்கள்லாம் போயிட்டேன். நீ நம்பிக்கையோடு செஞ்சால் தானே, அதுலேயும் வந்து நம்பிக்கையோடு செஞ்சுருந்தா தானே அது ரெடியாகும். சந்தேகப்பட்டுக்கிட்டே செஞ்சிருந்தால் பரிகாரம் பதிக்காதுன்னு இப்போ எத்தனையோ இடத்துல அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. நூலில் ஜீவநாடிகளில் வந்திருக்கு, நீ சலனத்தோடு செஞ்சாய், நீ சந்தேகத்தோடு செஞ்சாய், நீ அப்படின்னு வந்துடும். அங்கே திருப்பி செய்வாங்க. என்ன சலனம் இல்லாமல் பயணப்படுறது அவங்களுக்கு சிவசபை சீடர்கள், அவங்களுக்கு சபையை சரணடையுதுன்னு அகத்திய பெருமான் சொல்லையில் அது எல்லாம் இங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் அனுபவிச்சுட்டு வராங்க. இப்போ யாரும் இது கூட பார்க்கறது கிடையாது. இப்போ உள்ள சீடர்கள்லாம் யாருமே வந்து அந்த அது நடக்கு இந்த நடக்கு ஓராது இது ஓரைங்கிறத சொல்லே மறந்து வச்சு. இப்போ எங்களுக்கெல்லாம் எல்லாமே மறந்து வச்சு. இப்போ என்ன நேரமாக உடனே எதுவும் இன்னும் சொன்னோன்னா ரொம்ப விஷயங்கள்லாம் இருக்குது, அது ரொம்ப வேறு மாதிரி போயிடும். அதனால் எதுவுமே ஓம் அகத்தீசாய நமங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எல்லாமே தோற்று போயிடும். என்ன பூஜை முறைகள் புனஸ்கார முறைகள் எல்லா விஷயங்களும் இருந்தாலும் அதை செய்யணும், வாஸ்துவை பார்க்கணும். வாஸ்துக்கு வாஸ்தெல்லாம் பார்த்தா கெட்டுது சித்த சபையில். எங்கே எங்கேயோ என்னென்ன விஷயங்களோ நடக்கு. ஏன்னா வாஸ்து பகவானை இங்கே இருக்கல, வாஸ்து எங்கே போய் பார்க்க, அவர் கிளீனாக மண்டக்குள்ளே வந்துடுவார். அதே மாதிரி இங்கே அமைஞ்சிரும். இங்கே வந்து சொ இங்கே வாஸ்துன்னெலாம் இங்கே வந்து பேசவே முடியாது. ஏன்னா அவரே இங்கே இருந்தால் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். பிரபஞ்சம் பூரா வாஸ்து பண்ணத இடம் இது. கால தேவன் இங்கே இருந்தால் எல்லா இடங்களையும் காலத்தை நடத்திக்கிட்டு இருக்காராம். அப்படிங்கிறதுனால இங்கே எ எல்லாமே அனுக்கிரகம் கொடுக்காங்க. அனுக்கிரகங்கள் கொடுக்குற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு தேவையில்லை. மற்றபடி பார்க்காதவங்க பார்த்துக்கிட்டாலே இது அது அவங்களோட வினைப்பயன். ஏன்னா சாஸ்திர சம்பிரதாயங்கள் அச்சப்பட்டவங்களுக்கு அது உண்டு. தைரியவான்களுக்கு வந்து இறைநிலை சென்றவங்களுக்கு எது வேண்டாங்கிறவங்களுக்கு நவக்கிரகங்களும் ஒதுங்கி நின்றும். இவன் ஒன்றுமே வேண்டாம், எல்லாம் யுகமாற்றம்தான் இவன் கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிற நவக்கிரகங்கள் இவனை என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு ஆசை இல்லாதவனை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம ஆசை என்ன? எல்லாமே பிரபஞ்ச ஆசை, பிரபஞ்ச சபையை வளர்க்கணும், யுகத்தை மாற்றணும் அப்படிங்கிற உயர்வான ஆசை. அது இறைவனோட இச்சை. அது நமக்குள்ளே இறைத்தன்மை இருக்கிறதுனால மட்டும்தான் அப்படி ஆசைப்பட முடியும். அப்போ நம்மளும் சேர்ந்து அந்த காற்றை, சுதந்திர காற்றை சுவாசிக்கும், அந்த தர்ம யுகத்தில் வாழக்கூடிய நிலையை பார்க்கும். தர்ம யுகத்தை பார்த்து நகர்த்தும் பயணத்தில் நம்ம பயணப்படையில் அதுக்குள்ளே இருந்தான்னு நகர்த்த முடியும். கலியுகத்தில் இறங்கினாலும், களிச்சாக்கடைக்குள்ளே இறங்கினாலும் நம்ம நகர்த்திட்டான்னா அதுக்குள்ளே போயிடும்ல. அப்புறம் களி எங்கிட்டோ போயிடும். காலை கழுவிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது அந்த தர்ம யுகத்துக்குள்ளே காலடி எடுத்து வச்சு அப்படி தான் சீடர்கள் பயணப்பட்டுக்கிட்டு வராங்க. நிம்மதியாக இருக்காங்க, எல்லாம் நிறைவாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. மொத்தத்தில் அமைதியாக அவர் சொன்ன மாதிரி நல்லா தூங்குதாங்க. காலையில் எந்திரிக்காங்க. எந்திரிக்கிற டயத்துக்கு எல்லா விஷயங்களும் அப்படி கா இது போட்டு வச்சு டைம் டேபிள் போட்டு வச்ச மாதிரி இங்கே நடக்குது.
திங்கக்கிழமை நல்ல நாளுன்னு நான் போயிருந்தேன். திங்கக்கிழமை தடை ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை வந்து படுவச்சுன்னு த கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு இருக்கும்போது எங்கள் பாப்பா சொன்னது, அம்மா அகஸ்தியர் நாமத்தை சொல்லிட்டு இந்த திருநீரை எடுத்து போட்டுட்டு போய்க்கிட்டே இரு அப்படின்னது.
ஆ
அது கரெக்டாக போன உடனே எனக்கு அந்த வேலை முடிஞ்சிருச்சு.
ரைட்டு, அதான் வேணும்.
அதான் இன்றைக்கி நான் கேட்டிருந்தேன்.
இங்கே அகத்தியர் மேலே நம்பிக்கை வைக்கலை.
இல்லைன்னா நான் அவர் உனக்கு முன்னாடி போய் நிற்பார் போ அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி கரெக்டாக நடந்துருச்சு சார்.
ஆ அந்த வீட்லேயும் அந்த மக சொல்லிருச்சு, இந்த அம்மாவாச்சும் டெய்லி வந்துக்கிட்டு இருக்கு, அது என்னைக்காச்சும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வருது.
ரொம்ப நன்றி. ஓகே.
அதான் என்னம்மா அகத்தியருக்குல என்னம்மா பயம், பெசாட்டில் திருநீர் எடுத்து போட்டுக்கு போய்கிட்டே இரு, அதெல்லாம் ஓடி போயிரும், செவ்வாய் என்ன வெறுவாய் என்ன அப்படின்ட்டுருக்கு. அது அங்கே போய் காரிய பலிதமாயிருச்சு, போனது வெற்றி அடைஞ்சிருச்சு. நீங்கள் ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயங்களுக்கு அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு, மூணு பேர் போகக்கூடாது, ஒத்த பிராமணனை பார்க்கறது அதெல்லாம் பா முருகப்பெருமானை போய் ஆண்டி குளத்தில் பார்க்கக்கூடாது, எல்லாம் பொய்யின்ட்டாங்க. இங்கே நீங்களே செஞ்சுக்கிட்டு எதுக்குடா எங்களை வம்பு கிழக்கியா, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டாங்க.
இன்றைய திதி பிரம்ம முகூர்த்த வேளையில் சம்ஹார நாயகனுடைய திதி இல்லை, தாமதமாக துவங்கியது.
அதான்.
கோமாதா பூஜையில் எத்தனை பேர் வேலை கண்டீர்கள்? எத்தனை பேர் திருமுருகப் பெருமானை சூட்சமமாக பார்த்தார்கள்? பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெற்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜையின் பொழுது காட்சிகள் கண்டவர்கள் எத்தனை பேர்? திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான தோற்றம், அவனுடைய மயில் வாகனம் வேலில் வந்து இறங்கி கோமாதாவாக மாறிய நிலை எத்துணை பேர்? திதி இல்லை என்று திருமுருகப் பெருமான் வரவில்லையா பிரபஞ்ச சபைக்கு? ஏனெனில் பிரம்ம முகூர்த்தத்திற்கு திதி தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரம்ம முகூர்த்தத்தில் எத்தகைய திதியும் அவசியம் இல்லை. மொத்தத்தில் பிரபஞ்ச மகாசபைக்கு திதியே தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
திதியை மாற்றுகின்ற வல்லமை பெற்றது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் ஆசிவன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அத்துணை இகலோக சொல் தடை நிகழ்வுகளையெல்லாம் வேறறுக்கின்ற ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசபை நூலுக்கு முன்பாக, சித்தன் ஆற்றலுக்கு முன்பாக, அகத்தியன் ஆற்றலுக்கு முன்பாக எத்தகைய ஆற்றலும் நிற்க இயலாது என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. கேளுங்க.